ஓ, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இது வந்து ஆத்துக்கோயில்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்துக்கோயில் கிட்ட தான் போயிட்டுருக்கோம். அதுக்கான ரோடுவே இதுதான். இதில் வந்து ரொம்ப ஃபேமஸான மூவிஸ்லாம் நிறைய எடுப்பாங்க. மெட்டி ஒலியோடைய பாட்டு, மெட்டி மெட்டி ஒலிதான் ஒரு பாட்டு இருக்கும்ல, அந்த பாட்டுலாம் இங்கே தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து முனியில வந்து ராஜ்கிரண் சார் வந்து அந்த வாழை இலையில சாப்பாடு போட்டு சாப்பிட்றதும் இந்த இடம் தான். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய முனி த்ரீல நம்ம கோவை சரளா மேம் பண்ணுவாங்கல்ல காமெடி, அதுவும் இந்த கோவில் தான். அந்த கோவிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு இது ஒரு வழி, பைக்கில் போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காரில் வந்தீங்கன்னா பேக் சைடு ஒரு வழி இருக்குது. ஸோ அந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். இப்போ பாருங்க, எதிர்க்க எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான muneeswaran தெரிய போறாரு பாருங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஸோ இதுக்கு பஸ் ரூட்லாம் இருக்கா? இருக்கா? எப்படி வரணும் பஸ் ரூட்ல வந்தா?
ப்ராட்வேலேருந்து
எங்க வந்து இறங்கணும் கரெக்டா?
டிஃபென்ஸ் காலனி பஸ் ஸ்டாண்ட்
வருமா?
வரும். அங்கேருந்து நடந்து உள்ளே வரணும்.
ஓ, அங்கேருந்து நடந்து உள்ள வரணும். அதை பாருங்க, தெரியுறாரு பாருங்க. இப்பவே உங்களுக்கு தெரியுறாருன்னு நினைக்கிறேன். கிட்ட போக போக பாருங்க எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு muneeswaran தெரிய போறாரு பாருங்க. இந்த கோவில்ல என்ன அங்காளம்மன் இருக்கா?
ஆமாம்,
ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு சொல்லுவாங்களா, அது எப்போ நடக்கும்? சிறப்பான நிகழ்ச்சி
ஏப்ரல் மாதம்.
ஏப்ரல் மாசத்துல ஒரு தீமிதி திருவிழா நடக்கும். செம்மையா இருக்கும். பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. பார்த்து ஏய் பீரியட் ஆகுதுல. I have a doubt. ஐயம்மா காளமாடு, இதம்மா எவ்வளவு பெரிய காளமாடு. அதை பாருங்க, முனீஸ்வர ஐயா முனி ஐயா இருக்காரு பாருங்க, எவ்வளவு பெருசு. ஸோ இங்கெல்லாம் வந்து ஸ்டால்ஸ்லாம் போடுவாங்க. ஸோ என்னென்ன சாமி இருக்குன்னா, முனீஸ்வர ஐயா இருக்காங்க, மதுரவீர சாமி இருக்கு, பத் இது அங்காளம்மன் இருக்காங்க, அப்புறம் பிள்ளையார், முருகர் எல்லாமே இருக்கு பாருங்க. பாருங்க, ஆத்துக்கோவில் muneeswaran கேட்டிங்கனாலே எல்லாரும் சொல்லுவாங்க. வள்ளி தெய்வான திருமண மண்டபம் இது. ஸோ இது நான் பேக் சைடா வர்றதுக்கான வழி இதுதான். இது வழியா கார்ல வரலாம்ல?
இல்லை, அந்த கேட்டு ஓப்பன் பண்ணுவாங்க.
அந்த கேட் ஓபன் பண்ணா கார்ல வரலாம்.
அந்த தீமிதி திருவிழாக்கெல்லாம் அந்த கேட் ஓப்பன் பண்ணுவாங்க.
தீவி தீமிதி திருவிழா அப்போ அந்த கேட் ஓப்பன் ஆயிடும், அந்த பக்கம் வரலாம்.
கிரவுண்டு பக்கம் இருக்குல்ல,
ஸோ நம்ம பைக்ல போகலாம். இதுல
இந்த மாதிரி நார்மல் டைமில் வர்றதுக்கு காரில் வர்றதுக்கு இதான் வழி.
ஓ, நார்மல் டைம்ல வந்தா கார்ல இப்படிதான் பேக் சைடு வரணும். ஓகே
கோவிலுன்றதுனால அலோவ் பண்ணுவாங்க ஜனங்க, இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஓகே ஓகே. இல்லைன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. இதுதான் வழி.
இல்லைன்னா நம்ம இந்த பக்கமா வரணும்ல.
காரில் வரத்துக்கு தான் வழி.
ஓகே, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க காடு. இதெல்லாம் மிலிட்ரி தான்.
மிலிட்ரி. ஆமாம், திருவிழா அப்போ அந்த கேட் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஓ, அந்த கேட் எதிர்க்க.
ஆமாம், அது ஓப்பன் பண்ணி வழி விடுவாங்க.
ஓகே, திருவிழா டைம்ல அந்த கேட் ஓப்பன் ஆயிடும், அது வழியா வரலாம் இந்த கேட்டு. மற்ற நேரத்துலலாம் லாக்டா இருக்கும்.
ஆமாம்.
ஸ்ட்ரைட்டா அங்க போதா?
ஆ, ஸ்ட்ரைட்டாக போனால் அங்கே ஒரு கேட் இருக்கும், அது வழியாக கோயிலுக்கு போயிடுது. அது உள்ள இப்போ யாரும் அலோடு இல்லை. ஒரு அஞ்சு மாதமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஓ,
அதனால அலோடு இல்லை. நிறைய தப்பு தண்டம் நடக்குது.
தீம் திருவிழா டைம்ல மாத்திரம் அந்த கேட் ரெண்டு கேட்டை ஓப்பன் பண்ணாங்க. அது அது வழியா ஈஸியா வந்துடலாம். மற்ற நேரம்லாம் இப்போ நாங்க வந்தோம் பாத்தீங்களா, இந்த வழியா தான் வரணும் கோவிலுக்கு. ஃப்ரண்ட் சைடு அந்த சைடாவும் வரலாம். நீங்க ஈக்கட் தங்கல் கிண்டி ரூட்ல வரவங்க அந்த சைடா வரலாம், இல்லைன்னா இந்த சைடா வரலாம். ஸோ இது ஸ்ட்ரைட் ரோடு எங்க போகுது?
ஸ்ட்ரைட் ரோடு வந்து போரூர் போகுது.
மோ போரூர் இல்லை, இந்த ஸ்ட்ரைட் ரோடு.
இந்த இதான் பாரத் எலக்ட்ரானிக்ஸ்.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய.
இங்கேயும் பஸ் வருது, இது வரைக்கும் பஸ் வருது.
ஓ, இது வரைக்கும் பஸ்ஸா?
ஆ, ஒரு பஸ் வருது, பாரத் எலக்ட்ரானிக்ஸ்னே வருது. ஏன்னா இங்கே ஒர்க் பண்ணுற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு காக்கா பஸ் வருது.
ஓ,
இது வரைக்கும் வந்துட்டு திரும்பின்னு போகும்.
இந்த இடத்துல வரைக்கும் நமக்கு பஸ் வருமா?
பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ரொம்ப ரேர், பிராட்வேலேருந்து வரும்.
பாரத் எலக்ட்ரானிக்ஸ். அப்போ நம்ம அதுல இறங்கி அதுல இருந்து நடந்து போகணுமா அங்க கோவிலுக்கு?
எங்க பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வேலைக்கு போகணும்.
இல்ல இல்ல, கோவில் போனா நடந்து அப்படி போலாம்.
ஆமாம், கோயிலுக்கு போகிறவங்க இங்கேருந்து நடந்து போகலாம். அது ஊர் மக்கள் தான், பயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக ஆர்மி இருக்குது, கேமரா இருக்குது, எந்த பயமும் கிடையாது.
ஆ,
இங்கே
ஓ சரி சரி.
திருட்டு தொல்லைன்றது நடக்க தான் செய்யும். அதுக்காக பார்த்தா வழி கிடையாது. பட்டு சேஃப்டி, நடந்து போனால் சேஃப்டி.
அந்த சைடா வரலாம், நம்ம கோவிலுக்கு முன் பக்கமா வரலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இன்னொரு கோவில் சார்ந்த வீடியோவை நம்ம Om Saravana bhava சேனல்ல அப்லோட் பண்றோம். Thank you.